Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ வந்து பாவ் பஜ்ஜி மசாலா. இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து கேப்சிகம், கோலிஃப்ளவரு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக ஒரு பேனில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணிக்கிறதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே மொத்தமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து வெந்து கிடைக்கணும். நீங்கள் வந்து பேனில் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் யூஸ் பண்ணும்போது 2 விசில் போட்டு எடுத்தால் நல்லா மசியாக வெந்து கிடைக்கும். குக்கரில் கூட இதே ப்ரொசீஜர் தான். கீ ஆட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி இந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு வந்து வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த காயெல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நல்லா வந்து இந்த காயெல்லாம் வந்து உடச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி பொட்டேட்டோ ஸ்மாஷர் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மசாலா பவுடருங்க ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிங்க வந்து ஆட் பண்ணிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து டர்மரிக் பவுடர் மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாவ் பஜ்ஜி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். பாவ் பஜ்ஜி மசாலா வந்து நான் கடையில் தான் வாங்கினேன். வீட்டில் கூட ரெடி பண்ணல, என்கிட்ட காலி ஆகிடுச்சு. அதனால் இந்த வாட்டி கடையிலேருந்து தான் வாங்கினேன். பாவ் பஜ்ஜி மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி ஒதுக்கி விட்டதுக்கப்புறமா அது வந்து ஒரு 3 டீஸ்பூன் கீ மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. 3 டீஸ்பூன் கீ மறுபடியும் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து நம்ம வந்து கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடையாது, வெறும் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கின்னு அது கூடவே நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எந்த அளவுக்கு நீங்கள் இந்த வெங்காயம் இந்த மசாலாவோடு நல்லா வதங்குறோம் அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு குக் பண்ண வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்து கிடச்சிருக்குது. நமக்கு வந்து நல்லா மசாலா எல்லாம் அந்த வெங்காயத்தோடையும் அந்த உருளைக்கிழங்கு அந்த வெஜிடபிள்ஸோட எல்லாம் வந்து நல்லா கலந்துருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஆட் பண்ணிக்கணும். லெமன் ஜூஸ் தான் வந்து பாவ் பஜ்ஜி மசாலாவுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு லெமனையும் வந்து நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இது கூடவே வந்து மறுபடியும் வந்து 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்டியான பாவ் பஜ்ஜி மசாலா ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி மொத்தமாக வந்து 8 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கீக்கு பதிலாக பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வந்து குக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்டியான பாவ் பஜ்ஜி மசாலா. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.